பிரார்த்தனைகளும் தியானங்களும். டிசம்பர் 29, 1913. இவ்வாண்டு முடிவடையும் இத்தருணம் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையற்று போன இந்த கர்ம பந்தங்கள், பற்றுகள், மோகங்கள், பலவீனங்கள் இவை எல்லாம் உடனடியாக அடிச்சுவடியின்றி மறையட்டும். ஒவ்வொரு கணமும் நாம் நமது இறந்த காலத்தை உதிர்ந்து போகும் புழுதி என உதறிவிடுவதாலேயே ஒவ்வொரு கணமும் நம்முன் தோன்றும் புத்தம் புதிய பாதை மாசுபடாமல் தூயதாய் இருக்கும். எங்கள் உள்ளத்தில் நாங்கள் உணர்ந்து திருத்திக் கொண்ட தவறுகள் எங்கள் இடத்து வாசனையற்று போகட்டும். அக்ஞானம், இருள், ஆணவம் இவற்றை அறவே விட்டு மேலும் விரிவான அடிவானத்தை, மேலும் பிரகாசமான ஒளியை, மேலும் பூரணமான தயாளத்தை, மேலும் சுயநலமற்ற அன்பை உன்னை நோக்கி பயமேதுமின்றி நாங்கள் பறந்து செல்வோமாக. வாழ்க்கைக்கு ஆசானே, நின்னை வழிபடுகிறேன். இப்புவியில் நின் ஆட்சியை பறைசாற்றுவேனாக.